தன்னுடைய மதிநுட்பத்தால் அனைவரையும் மயக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்கள் எப்படி இருக்க போகுது இந்த சித்திரை மாத ராசி பலன்? எப்படி இருக்க போகுது? Welcome பண்றதுக்கு ரெடி ஆயிட்டீங்க குருவை. ம் பத்தாவதுக்கு வேற சனி பத்துல வந்து உக்காந்துட்டாரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு வாரமாவே ஏதோ ஓடிட்டு தான் இருக்கு மைண்ட்ல. இல்லை வாங்க பார்க்கலாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பிளான்ட்ரி பொசிஷன்லாம் பார்க்கும்போது அப்பா அப்படின்னு மே மாசத்துக்கு அப்புறம் நிம்மதி பெரும் மூச்சு விட்டுக்கலாம். என்ன கேட்டால் ஆறாம் தேதிக்கு அப்புறம் ராசிநாதன் வந்து நான்கு பேரோட கட்டளை என்ன விடுங்கடா அப்படின்ற மாதிரி எஸ்கேப் ஆகி அவருக்கு பிடிச்ச சூரியனோடு வந்து ஐக்கியமாக போறாரு. அப்ப மே மாசம் என்ன போகுது மிதுனராசிக்காரர்களுக்கு? நிறைய உங்களுடைய துணை அல்லது துணைவியாரோடு ஒரு இணக்கமான நிலை அப்படின்றது இருக்கு. இளமை திரும்புதே அப்படின்னு இருக்க போறீங்க. ரொமான்ஸ் அதிகரிக்க போகுது, காதல் இனிக்க போகிறது, கனவுகள் கை கூட போகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு மகத்தான காலம் தான். கொஞ்சம் விரயம் அதிகரிக்க போகுதுன்னா குரு பன்னெண்டுல உட்காந்து விரயத்தை இண்டிகேட் பண்ணிட்டு தான் இருக்காரு. நிலம் வாங்குதல், வீடு வாங்குதல், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசி முடிக்க போறீங்க. அதுல ஒரு ஆதாயம் கிடைக்க போகிறது. நிறைய இன்லாஸோடைய ஒரு கனெக்டிவிட்டி கிடைக்க போகுது. அம்மா அப்பாவுடைய வருகையின் மூலமாக ஒரு பேரானந்தம் கிடைக்க போகிறது. குழந்தைகள் மூலமாக ஒரு சந்தோஷம் கிடைக்க போகிறது. ஏப்ரல் மாசம் பதினஞ்சு தேதியிலிருந்து மே மாசம் பதினஞ்சு தேதிக்குள்ள குழந்தைகளுக்கு நினைத்த இடத்தில் நினைத்த படிப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு, நினைச்ச காலேஜில் போய் சேருவதற்கான வாய்ப்பு, குழந்தைகள் எதிர்பார்த்த விஷயம், ஆஹா குழந்தைகளுக்காக நீங்க எதிர்பார்த்த விஷயம், ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. குழந்தைங்களுக்காக நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் நடக்க போகுது. பிள்ளைங்க வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியில சேர்த்து விடுறது, ஏதாவது ஒரு டென்னிஸ் கிளாஸ் கிடைச்சிடாதா, ஏதாவது ஒரு இந்த கிளாஸ் கிடைச்சிடாதா, நான் இவங்களை விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் இருந்துட மாட்டேனா அப்படின்ற மாதிரியான அமைப்புகள் தான் வருவது. இது எல்லாமே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நடக்க போகுது. நிறைய வந்து உறவுகள் மூலமாக சூழப்பட போகிறீர்கள். நண்பர்கள் மூலமாக சந்தோஷமா இருக்க போறீங்க. ஒரு விஷயம் சொல்லணும்னா பழைய விஷயத்தை ரீகால் பண்ணி பார்க்க போறீங்க. நிறைய மிதுன ராசிக்காரங்க இந்த தடவை சரி சொல்லுவோம், வேணாம் பப்ளிக்கா வேணாம், நிறைய உங்களோட கல்யாண போட்டோலாம் எடுத்து திரும்பி பார்க்க போறீங்க. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்ற மாதிரி அந்த நினைவுகளுக்கெல்லாம் போக போறீங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய பழைய நண்பர்களுடைய இது ஃபேஸ்புக்கில் போய் திடீர்னு திருப்பி பார்த்து என்னுடைய பழைய ஃபோட்டோலாம் இந்த தடவை பார்க்கறது. ஸோ நினைவுகளால் இந்த தடவை இந்த மாதம் உங்களுக்கு நிரப்பப்பட போகிறது அப்படின்றதான் என்னுடைய ஒரே கணிப்பு. நிறைய மெமரிஸ் வந்து வரப்போகிறது. அதன் மூலமாக ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுது. நான் எப்படி இருந்தேன் பார்த்தியா, எப்படியெல்லாம் இருந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு இடத்துக்குள்ள நீங்க போக போறீங்க. அது உங்களை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக போகுது. ரொம்ப ஒரு மாதிரி வீக்காக இருக்கும்போது இயல்பாகவே நான் என்னோட கிளைண்ட்டுக்கும் சொல்லுவேன், என் ஸ்டூடெண்ட்டுக்கும் சொல்லுவேன், ரொம்ப சோகமாக இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ணாதீங்க, போய் கண்ணாடி முன்னாடி நின்று சிரிச்சிடுங்க, சரியா போயிடும் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரே சொல்யூஷன் என்னன்னா கண்ணாடியில போய் உங்க முகத்தை பார்க்கறது. இந்த ஒரு வேலையை பண்ணி பாருங்க, முடிச்சோடனே அந்த நாளே வந்து இனிமையாக இருக்கும். சூப்பரா இருக்க போது மிதுன ராசிக்காரர்களுக்கு.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.